அறிவையும் நிதானத்தையும் பயன்படுத்துவோம். ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு சிங்கம் மற்றும் ஒரு சிறிய சுள்ளி குருவி வாழ்ந்து வந்தன. சிங்கம் தனது பலத்தால் பெருமைப்படும், ஆனால் சுள்ளி குருவி சிறியதாக இருந்தாலும் புத்திசாலியாக செயல்படும். ஒருநாள் சிங்கம் தனது உணவிற்காக வேட்டையாடச் சென்றது. அது ஒரு மான் மீது பாய முயன்றபோது தனது கால்கள் இடறி ஒரு பெரிய பிடியில் சிக்கிக் கொண்டது. பல முறை முயற்சித்தும் விடுபட முடியவில்லை. அதிக நேரம் கழிந்தாலும் சிங்கம் தன்னை விடுவிக்க முடியாமல் தவித்தது. அதை பார்த்த சுள்ளி குருவி அருகில் வந்தது. நீ இப்போது என்ன செய்யப் போகிறாய் என்று கேட்டது. சிங்கம் கோபத்துடன், நான் மிகவும் வலுவானவன், இந்த கூண்டை உடைத்து விடுவேன் என்று பதிலளித்தது. ஆனால் பலமுறை முயன்றும் அது வெற்றியடையவில்லை. அப்போது சுள்ளி குருவி சிரித்துவிட்டு, வலிமை மட்டுமல்ல, அறிவும் முக்கியம். நான் உனக்கு உதவுகிறேன் என்று கூறிவிட்டு அருகிலிருந்த எலிகளை அழைத்து வந்தது. எலிகள் கூண்டின் தளர்ந்த கட்டுகளை குறுகிய நேரத்தில் கடித்து கிழித்துவிட்டன. சிங்கம் விடுபட்டு தன்னுடைய தவறை உணர்ந்தது. நீ என்னை காப்பாற்றினாய், நன்றி. அறிவும் நிதானமும் வலிமையை விட பெரிய சக்தி என்று சிங்கம் ஒப்புக்கொண்டது. கதை நற்சிந்தனை: வலிமை மட்டும் போதாது, அறிவும் நிதானமும் இருக்க வேண்டும். சில நேரங்களில் சிறியவர்களிடமிருந்து கூட பெரிய பாடங்களை கற்றுக்கொள்ளலாம்.